அந்த 52வது மூவ். இதனால மேக்னஸ் கார்ல்சன் என்ன செஞ்சாரு தெரியுமா? இப்ப இன்டர்நெட்ல இதுதான் வைரல் ஆயிட்டு இருக்கு. இது எங்க ஆரம்பிச்சதுன்னா, உலக புகழ்பெற்ற நார்வே செஸ் தொடர் நார்வேல இருக்கிற ஸ்டாவெஞ்சர் இந்த பகுதியில நடந்துட்டு வருது. இந்த போட்டிக்காக இந்தியா உட்பட உலகம் முழுக்க ஆண்கள் பிரிவுல 6 பேரும் பெண்கள் பிரிவுல 6 பேரும் கலந்துக்கிட்டாங்க. இந்த போட்டியில ஒவ்வொரு வீரர் மற்றவர்களோட 2 முறை மோதணும். இந்த நிலையில தான் 6வது சுற்று கடந்த ஜூன் 1ஆம் தேதி நடந்து முடிஞ்சது. இதுல உலகத்திலேயே நம்பர் 1 செஸ் வீரரான மேக்னஸ் கார்ல்சனும் உலக செஸ் சாம்பியனான குகேஷும் மோதுனாங்க. ஒயிட் காயினோட விளையாட ஆரம்பிச்ச குகேஷ் தொடக்கத்துல இருந்தே பின்தங்கி வந்தார். இருந்தாலும் நிதானமாகவும் பொறுமையாகவும் விளையாடினார். நீயா இல்ல நானா என்ற போட்டி நிலவிய நிலையில சரியா சொல்லணும்னா அந்த 52வது மூவ் அப்ப மேக்னஸ் கார்ல்சனுக்கு கொஞ்சம் நேரம் கம்மியா இருந்திருக்கு. இந்த நெருக்கடியில தான் ஒரு மிகப்பெரிய தவறான மூவை மேற்கொண்டார். இதை சாதகமாக பயன்படுத்திய குகேஷ் 3-0 என்ற கணக்கில் மேக்னஸை வீழ்த்தினார். இந்த போட்டி மூலம் 8.5 பாயிண்ட் பெற்று குகேஷ் 3ஆம் இடத்துக்கு வந்திருக்காரு. இவருக்கும் மேக்னஸ்க்கும் 1 பாயிண்ட் தான் வித்தியாசம்.
இதன் மூலம் நார்வே செஸ் தொடரில் பிரக்ஞானந்தாக்கு அப்புறம்
கார்ல்சனை வீழ்த்திய இரண்டாவது வீரர் என்ற பெருமையை குகேஷ் பெற்றார். ஒரு கட்டத்துல தோல்வியை தாங்கிக்க முடியாத மேக்னஸ் தனது கையை மேஜை மேல ஓங்கி அடிச்சிருக்காரு. இப்ப இந்த வீடியோ தான் சோஷியல் மீடியா ஃபுல்லா ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. இதை பற்றி உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா நிறைய இல்ல பல விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.